குண்டும் குழியுமாக மாறி தூசி பறக்கும் சாலையை உடனடியாக சீரமைக்க கோரி சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களை போலீசார் கைது செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் இருந்து வல்லூர் வரை உள்ள மூன்று கிலோமீட்டர் சாலையை பல வருடங்களாக போடாமல் அலைகழிக்கிறது நெடுஞ்சாலைத்துறை. பலமுறை பொதுமக்கள் போராட்டம் நடத்தியும் அவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தியும் அவ்வப்போது சாலை சிறிதளவு சரி செய்து வாகன போக்குவரத்து நடந்து வந்த நிலையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னால் சாலை முழுவதுமாக போடுவதற்கு பதினாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் சாலை போடும் பணி தொடங்கப்பட்டு இன்றளவும் ஆமை வேகத்தில் பணி நட ஆத்திரமடைந்த பொதுமக்கள் பட்டமந்திரி சாலை அருகே மறியலில் ஈடுபட்டனர். அவர்கள் போலீசாரை கைது செய்து குண்டு கட்டாக வாகனத்தில் ஏற்றி கொண்டு சென்றனர். இதற்கிடையே ஒரு மாதத்திற்கு முன்னால் இருநூறு மீட்டர் அளவிற்கு போடப்பட்ட தார் சாலை நான்கு மாதத்தில் சேதமடைந்து பள்ளம் ஏற்பட்டுள்ள நிலையில் முறையான முறையில் சாலையை போடாத நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து பொதுமக்கள் பலர் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கின்றனர். இத்தனை போராட்டம் நடந்தாலும் சாலை மட்டும் உடனடியாக போட முயற்சி செய்வதில்லை என நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட பொதுமக்கள் அனைவரும்
சொல்லு போறாங்க.